நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 5 லட்சம் உயர்வு புதிய அறிவிப்பு. இந்த 5 லட்சம் உயர்வின் மூலமாக எந்தெந்த அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும், இதன் மூலமாக அடிப்படை பென்ஷன் பெறுவதில் அல்லது வேறு ஏதேனும் கொடுப்பனவுகளில் இந்த மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதா, குறிப்பாக 5 லட்சம் உயர்வு எதன் மூலமாக பெற முடியும், முன்பு வழங்கப்பட்டதை விட தற்போது எவ்வளவு உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது, இதற்கான வழிமுறைகள் என்ன, வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 7வது மத்திய ஊதியக் குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை 4/8/2016 தேதியிட்ட ஆணை எண் 3837/2016 பி மற்றும் BWA 1 படி ஓய்வூதியம், பணிக்கொடை, ஓய்வூதியத்தின் மொத்த தொகை, குடும்ப ஓய்வூதியம், இயலாமை ஓய்வூதியம், கருணைத் தொகை, இழப்பீடு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் விதிகளை மறுபரிசீலனை செய்வது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. 7வது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் மீதான அரசின் முடிவுகளின்படி அகவிலைப்படி விகிதங்கள் 50% எட்டும் போது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பு 25%, அதாவது ரூபாய் 20 லட்சத்திலிருந்து ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தப்படும். செலவினத்துறை 12/3/2024 தேதியிட்ட OMN 1/1/2024 E2B மூலம் அகவிலைப்படி விகிதங்களை தற்போதுள்ள 46% முதல் அடிப்படை ஊதியத்தில் 50% உயர்த்துவது குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நலத்துறை பங்குதாரர்களுடன் உரிய ஆலோசனைகளுக்கு பிறகு 30/5/2024 தேதியிட்ட OMN 28/3/2024 P மற்றும் BWB gratuity 9559 மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது. CCS ஓய்வூதியம் விதிகள் 2021 மற்றும் CCS NPSஇன் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பை ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தியது. இந்த உயர்வு 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை ஆகியவை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவைக்கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதன் மூலமாக ஏழாவது மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரைகள் மீதான அரசின் முடிவுகளின்படி அகவிலைப்படி வீதங்கள் 50% எட்டும்போது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடைகள் வந்து அதிகபட்ச வரம்பு 25%, அதாவது ரூபாய் 20 லட்சத்திலிருந்து 25 லட்சமாக உயர்த்தப்படும். அதன் அடிப்படையில் தற்போது 50% அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை வந்து அதிகபட்சம் 5 லட்சம் ரூபாய் அதிகப்பட்டுள்ளது. இதன் மூலமாக 20 லட்சத்திலிருந்து 25 லட்சமாக உயர்ந்துள்ளது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.